மெய்வழிக்குளம் விளங்க தெய்வ திரு சைல திருமேனியில் பூத்துதித்த நமது சபையின் ஆதினரும் சபைக்கரசருமாகிய நமது அண்ணா அவர்களுக்கு நமஸ்காரத்தையும், இந்த ஓருருளை தேவரதத்தை செலுத்துவதற்கு உறுதுணையாக வந்த நமது அனந்தாதி தேவர்கள் அனந்தி அவர்களையும், என் கூட பிறந்த என் சகோதரர்களுக்கும், இந்த மெய்வழியை தொடர்ந்து வந்திருக்கின்ற அந்த பாக்கியவான்களாகிய நன்மன மக்களுக்கும் இந்த நேரத்திலே என் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு நிகழ்ச்சி அதை சொல்லிட்டு அப்படி ஆரம்பிக்கிறேங்கிறேன். நான் இந்த கொங்கு தேசம், இந்த ஈரோடு பகுதியை சேர்ந்த என்னுடைய மூதாதையர்கள் 21 வயசில் என்னுடைய தகப்பனார் மெய்வழி மதிச்செல்வனந்தர் தெய்வத்தை சந்திக்கிறாங்க. துடிப்பான வயது. அந்த மெய்வழியை பெற்றுக்கொண்டோம். நம்மளுடைய உறவினர்களுக்கும் அவரோட பிறந்தவங்க 9 பேர், அப்பா 6வது. இங்கே பக்கத்தில் இருக்க எழுமாத்தூர் சிவகிரியில் தான் எங்களுடைய சொந்த பந்தம் எல்லாமே இருக்குது. இங்கே தான் அப்பா பிறந்த ஊர் சிவகிரி. போய் அப்படியே எக்களிப்போட அங்கே போய் இந்த பெற்றையும் இந்த சர்வேஸ்வரனே, இந்த ஆதி பிதாவே இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் சொல்லி கூப்பிடலான்னு வீட்டுக்கு வரும் பொழுது உட்கார்ந்துருக்காங்க. அவரை வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க. வந்து வீட்டில் உட்காந்து இதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. எந்திரிச்சு போகும்போது அவர் முன்னாடியே அந்த இடத்துல சாணியை தெளித்து அவர் சாய்வு ஒரு முஸ்லீம் மதத்துக்கு போய் சேர்ந்துட்டார். நம்ம ஜாதியை விட்டே ஒதுக்கி வச்சிடணும் அப்படின்னு அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக சொந்த பந்தங்கள்லாம் அவரை எதிர்ப்பாக இருந்த காலத்திலையும் அவர் வீரமாக இந்த கொங்கு தேசத்திலிருந்து நமது ஈரோடு கிளைச்சபையினுடைய முன்னோடியாக நமது தெய்வம் அவர்களை சந்தித்து அந்த மெய்யழியை விடாப்பிடியாக கைப்பற்றி வந்தார்கள். அப்படி அப்பா மட்டும் நான் சொல்ல வரல, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அனந்தர்களுக்கும் ஒரு ஒரு நிகழ்ச்சி அந்த இடத்துல கட்டாயமாக நடந்திருக்கும். அதை வெளியே நம்ம சொல்ல முடியாது. அந்த ஒரு உறுதலாக பற்றுதலாக வந்திருக்கக்கூடிய நம்ம அனந்தாதி தேவர்கள் அவர்களுக்கு நாங்கள் பிள்ளைகளாக நாங்கள் வந்த அந்த பெரும் பேற்றை எண்ணி சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக்கொண்டு, விண்ணு மண்ணும் கதிர்மதியும் விண்பனி தாரகையும் விளங்குவன மலைகளுடன் விரிந்த கூலாசலங்கள் என்ன மடங் காதசரா சரங்களுயிர் யாவும் என்ன மடங் காதசரா சரங்களுயிர் யாவும் இது விதுக்கு இது விதுக்கு இப்படி என் இருந்தரசாள் இறைவன் மண்ணடங்கா பாவியந்தன் இந்த மண்ணடங்கா பாவியந்தன் மீதிலென்னால் இறங்கி மீதிலென்னால் இறங்கி மனம் தளீர மரபில் வந்த மௌனகூரு காப்பே. இந்த ஒரு எடுத்தவொடனே தெய்வம் எடுக்கிறாங்க. இந்த வானை இந்த விண்ணும் அந்த விண் மண் இருக்கக்கூடிய அனைத்து சராசரங்களையும் படைத்த படைப்பெல்லாம் மனிதனுக்காக. மனிதனை படைத்தது தன்னை வணங்க, அவங்க வாசம் செய்வதற்காக இந்த தேகத்தை படைத்து அது இருதயத்தை படைத்து அதில் அவங்க வாசம் செய்வதற்காக இந்த மனிதனை படைத்து இந்த உலகத்தை பூரா சிருஷ்டிச்ச நம்ம தெய்வம் அவர்கள் அந்த உலகத்தினுடைய அந்த உற்பவத்தை அங்கே இருக்கக்கூடிய அந்த இதை பிரிக்கிறாங்க. ஒரு தனித்தலைமை உதயமதாகி மதி கதிர் மின்பணி தாரகை அவனி ஆகாயம் சொர்க்க மத்திய பாதாளங்கள் என்னும் மூன்று உலகங்களையும் பூமி 14 மலை கடல் வனம் 6 அருவிகள் முதலாகிய 1008 அண்ட சராசரங்களும் எழுவான் படுவான் முதலாகிய 11,000 ஆயிரங்களையும் விரித்து எங்கு எதற்கு எது பொருத்தமுற்று விளங்குவதோ அதற்கு அதுவாகவே தேவர்கள் வில்தான்கள் பூத பூதிய காரண காரியங்களும் புழுக்கம் வித்து அண்டம் சினை என்ன பெற்ற நால்வகையோனியும் அமரர் மனு விலங்கு புல் ஊர்வன ஜலமாள் சந்து தரிக்கினம் என்ன பெற்ற எழுவகை தோற்றமும் அவங்க அழகா இத்தனை உலகங்களையும் படைத்து அதுக்கடுத்து அவங்க சொல்றாங்க, வேறு வேறு காரசார உணவுக்கோடி சங்கங்களையும் படைத்து சமிக்கை முதலாவதாகிய பாசைகள் என்றும் சகல பாசைகளையும் படைத்தான். இதெல்லாம் யாருக்காக? நமக்காக. அப்படி படைத்த நம்ம தெய்வம் ஜெகமதனில் அதிகதவ வெகு விரதரேனு ககனம் முகழ் அதிர்களை பகரவலரேனும் மிக முயலு யோகபல மேவினவரேனு அகமறிய பரிசு குரு வலதுதவராமே. ஜெகமதனில் அதிகதவங்கிறாங்க. அந்த ஒரு வரியில ஔவையார் சொல்றாங்க, அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத்தரித்த குரலுங்கிறாங்க. ஔவையார் சொல்றாங்க, அந்த திருக்குறளை சொல்றாங்க. அணுவா பார்க்கவே முடியாத அணு, அந்த அணுவை துளைச்சி அதில் ஏழு கடலை புகுத்தி குறுகத்தரித்த குரலுங்கிறாங்க. இந்த ஒரே ஒரு வரி ஜெகமதனில் அதிகதவங்கிறாங்க. அதுக்கு சொல்றாங்க, இந்திராதிகோடி சராசங்கள் நின்று விளங்கு வரிசை வேகம் பெற்று கிடக்கும் சரகதி சர்பகதி மயூரகதி இடிமின் மனோகதி என்னும் அறுவகை மகா வேகம் கொண்ட பாய்ச்சல் அனைத்தையும் அந்த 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 வேகத்துக்கு அவங்க ஒரு வர்ணனை கொடுக்குறாங்க. அறுவகை வேகத்தை அந்த அந்த ஒரே ஒரு அந்த பதத்தில் இந்த இவ்வளோ பெரிய இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தை எல்லாம் இந்த படைத்த தெய்வம் இந்த மெய்வழியை உண்டு பண்ணுவதற்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வுலகத்தின் தூள கண்கள் அறியாத இருபுறமும் கருக்கோங்கிய மாயை ஆய்ந்து மேய்ந்துறங்கும் கூரேறிய பட்டயமும். தெய்வம் வாங்க சன்னதம், இந்த உலகத்தையே படைத்தாங்க. அந்த உலகத்தையே படைத்த தெய்வம் அவங்களுடைய சன்னதத்தை சொல்கிறாங்க. நம்ம தெய்வம் வாங்கின சன்னதத்தை சொல்கிறாங்க. இவ்வுலகத்தின் தூள கண்கள் அறியாத இருபுறமும் கருக்கோங்கிய மாயையை ஆய்ந்து மேய்ந்துறங்கும் கூரேறிய பட்டயமும், பூமி அதிரும் ஓசையுடைய கடலறியாத திருவலம்புரி சங்கும், யாவற்றினாலும் கரம் தீண்டி செய்ததறியாத கனகவன வேகம் கொண்ட உயிர் சக்கரமும், குருதேவரன்றி கருமார்களின் உழைக்கடம் அறியாத சூளம் வேல் பராங்குசமும், இவ்வுலகத்தில் உள்ள மனு பலங்களெல்லாம் ஒன்றாக திரட்டி வந்து தூக்குதல் என்ற அசைத்தல் கூட ஓர் அணுவும் இயலாத பேய்மை என்னும் யமனுடைய அதிகார பலத்தை முறுத்தெறிந்து மகிழ்ச்சி பூப்பானது சாகாக்கலை என்னும் உயிர்களை ஜெயம் கொண்டு விளங்கும் நூல் போல் நுணுகிய இடையினுடைய துடி உடுக்கையும். அவங்க வாங்கின சந்தத்தினுடைய அந்த சந்தனங்கள் இந்திரராசி வான்மலை போன்று இதுவரை எவரும் பெற்றறியாத அரியதவ கிழ்நாமமும், யாரும் கண்டறியாத தண்டாயுதமும் எங்களுடைய தங்க மேராகிய நாயகம் அவர்களின் இரு கரங்களிலும் தேவர்கள் கண்டு மகிழும்படி இளங்க தரிப்பித்து இரண்டாவது வரம் பெருகிய அறம் விளங்கும் ஆசீர்வாத கங்கணமும் பூண பெற்றார்கள். இவ்வளோ சன்னதங்கள். இப்பேற்பட்ட நம்ம தெய்வம், நான் பாடுபட்டேன், அங்கே பாடுபட்டேன், இங்கே பாடுபட்டேன், அப்படி பாடுபட்டேன். நம்ம இந்த பாட்டை சொல்கிறோமே, இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறாங்க. அந்த சிருஷ்டித்த தெய்வத்தினுடைய சன்னதம் நம்ம என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நேற்று பூரா அந்த நம்ம அந்த ஏன்னா நம்ம தெய்வத்துக்கு நம்ம இந்த ஈன பொருளையோ வேறு எதையோ அவங்க நம்ம கொடுத்தா அதுக்கு ஈடு இணை கிடையாது. அந்த பட்ட பாட்டை நாம் நினைச்சாதான் இது நம்ம இந்த மெய்வழி நமக்கு லபிக்கும். சங்கம் சங்கமாக பேசலாம், இந்த உலகத்தையே கொடுத்தாலும் அதுக்கு ஈடு இணை கிடையாது. அவங்க பட்ட பாட்டை நாம் நம்ம பேசி மனம் உருகினால்தான் நமக்கு அந்த உண்மையான அந்த மெய்வழியானது நமக்கு லபிக்கும். நமக்கு சாவாவரம் தந்து சாயுட்ச பதி ஏற்றக்கூடிய நமது தெய்வம் அவர்கள் நாம் செய்ய வேண்டியது அவர்கள் பட்ட பாட்டை தினமும் உருகி நினைந்து நினைந்து நாம் செய்தால்தான் அந்த பாடு நமக்கு லபிக்கும் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ராஜகம்பீரத்தில் சபை கூடியிருக்காங்க. அங்கே ஒரு பெரிய செல்வந்தர் இருக்காங்க. எந்த விதத்திலேயோ அவங்களுடைய கை ரேகை அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்குது. அதை கொண்டு போய் ஒரு ஜோசியக்கார்ட்ட காமிக்கும்போது அவன் வாங்கி பார்த்துட்டு கை காலை நடுங்குது அவனுக்கு. என்னன்னு பார்த்தா அந்த சன்னதம், இந்த கையில் இருக்கக்கூடிய அனைத்து சன்னதங்களும் அந்த ஈசனுக்கும் அந்த பிரம்மா அவ படைக்கக்கூடிய கடவுளுக்கு மட்டும்தான் இந்த கைரேகை இருக்கும். இவங்க யார் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பயந்து போய் அந்த ஒரு வாய்ப்பை அவங்க பார்க்குறாங்க. அப்போ வந்து இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி உங்கள் கைரேகையை அங்கே ஒரு விதமாக பார்க்கும் பொழுது அவங்களுக்கு கிடைக்கப்பட்டுருது அப்படி அவங்க சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க யாருன்னு தெரியுது அப்படின்னு அவங்க அவங்க அந்த தெய்வத்தை நம்ம பெருமையாக நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய அந்த அவரோட மனதில் அப்போ இறைவன் இருந்தால் அவங்களுக்கு பசிக்காது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களாம். அந்த அந்த பசிக்காது அப்படின்னு அவங்களாம் நினச்சிக்கிட்டாங்க. அப்போ தெய்வம் அந்த அந்த நேரத்தில் சோர்ந்து போய் பசியாக இருக்கும் பொழுது அங்கே அந்த அவங்க நினப்பில் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அந்த பசி அறியாமல் அவங்க அந்த இடத்துல அந்த பசுமாட்டுக்கு ஆட்டி வைத்த அந்த புண்ணாக்கு அந்த தண்ணி நீரை கூட அவங்க குடிக்கிறதுக்காக அவங்க அதை அந்த நினைக்கிறாங்க. இவன் பையன் அப்படி நினச்சிட்டாங்கன்னா அதை அவங்க பார்த்துட்றாங்க. அப்புறம் அவன் கத்தி கதறி அவங்களுக்கு எல்லாம் படைக்கிறாங்க. அப்போ இந்த நம்மளுடைய மாணாக்கன் அவன் நினைவுக்கு அவரவர் நினைவுக்கு தக்கபடி அவங்க பண்ணுறாங்க. ராஜகம்பீரத்தில் அந்த பாவிகள் செய்த கொடுமை எல்லாத்தையும் அவங்க தாங்கி கொண்டு அதோடு அவங்க விட்டால் நமக்கென்று அந்த அப்படியே அந்த கம்மாக்கரையில் வராங்க. காலை இளநேரம், பசி. அந்த கம்மாக்கரையிலிருந்து அவங்க அப்படியே இருக்கிறாங்க. கட்டி கிடக்குது குட்டிச்சவரு, கனா காணுது மாட மாளிகை கூட கோபுரம். அப்படி அது வந்து அவங்களுக்கு சொன்னது, நமக்கென்று ஊரும் நமக்கென்று ஒரு மக்களும் நமக்கென்று ஒரு மதமும் நமக்கு வேண்டும் என்று அந்த வைராக்கிய சித்தத்தோடு அங்கே எடுக்கிற அந்த முடிவு இன்னைக்கு இவ்வளோ பெரிய இந்த மக்களை இங்கே உய்விக்க வருது. அவங்க யாருன்னா அந்த நினைவு அந்த தெய்வம் அவர்களுக்கு அங்கே வரலன்னா இந்த மெய்வழி சாலை ஏது, இந்த மெய்வழி மக்கள் ஏது, இவ்வளோ பேர் என்று கூடி நாம் கொண்டாடக்கூடிய இந்த திருநாள் ஏது? அந்த நினைவானது அவங்க எண்ணத்தில் வந்த பிறகு அவங்க யாருன்னா எந்த ஒரு மதத்துக்கும் இப்போ சொல்கிறாங்க, நிறையா இந்த வாக்கியம் கொண்டு வந்தாங்க, எந்த ஒரு மதத்துக்கும் அவங்க சொந்தக்காரர் கிடையாது, எனக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது சொல்கிறாங்க. தேவாதி தேவா திருவையாரா திருவரங்க திருக்கைலாசவாசா தீன்குல திலகநாயகா தேவ பரமண்டலத்தின் பிதாவே திரண்டனைத்தும் ஒன்றாக வந்த மெய்வழி தெய்வமே அப்படின்னு நம்ம எல்லாரும் இன்னைக்கு கொண்டாடி போகிறோம். இது வந்து ஒரு மதத்துக்கு சொந்தம், இன்னொரு மதத்துக்கு சொந்தம், இன்னொரு இல்லை, அவங்க எல்லாருக்கும் பொதுவான அவர்கள். அவங்க யாருன்னா சொல்கிறாங்க நம்ம தெய்வத்தை, வேதாக மக்களைகள் இன்னிசை விரிக்கும் மூச்சுமாறே ஐயா ஆதி மனுமகன் அவர்களை பார்த்த கண்களையுடையவர்களே, கைலாயத்தை, இந்த மெய்வழியானது எது? இந்த கைலாயத்தை இப்பூ மண்டலத்திற்கிறக்கி சாலை என்று பெயர் சூட்டி வைக்கச் செல்லுகின்றேன் என்று சொல்லிவிட்டு இங்கே வந்தார்கள். அந்த மனுமகன் இங்கே ஐயா. இந்த மெய்வழியானது, இந்த சாலையானது நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். வெறும் இப்படி கூரை போட்டிருக்காங்க, பாதை போட்டிருக்காங்க, கொடியேற்றுறாங்க, துந்தியமாக வச்சுக்கிறாங்க. அந்த அந்த மெய்வழிங்கிறது என்ன? அந்த வளர் கைலாயத்தை நமக்காக இந்த பூமண்டலத்திலே இறக்கி நமக்காக தந்திருக்காங்க. இந்த சாலையை வந்து நம்ம யாரும் அவங்க யாரும் சாமானியமாக நினைக்கக்கூடாது. தெய்வம் நம்ம சர்வேஸ்வரனே அங்கே தூளதேகம் எடுத்து தாங்கி நடந்து நமக்கு எல்லாரும் காட்சி தந்த அரிய பெரிய ஒரு உன்னதமான ஒரு பூமி இந்த மெய்வழிச்சாலை. அந்த மெய்வழிச்சாலை அந்த மாதிரி அங்கே இருக்கிற கல், கவியல், குட்டி, அங்கே இருக்கிற மரம், அந்த இருக்கிற கூரைகள், அதை நினைக்காதீங்க. இந்த கைலாயமே நம்ம இந்த பூமண்டலத்துக்கு இறக்கி நமக்காக கொடுத்துருக்காங்க. அந்த அந்த கைலாயத்தில் அந்த சாலை என்பதில் வாழக்கூடியவங்களை சொல்கிறாங்க. பாடும் வேதவி நாக்கள் பகருகும் மூச்சு மாறே பாரில் மனுமகனை பார்த்த பரோட்ச மாரே நீடுக்க இலை தன்னை நிலத்தில் இறக்கி வைத்து நாடி சாலையன்றிட்ட வந்தா நவில் வீர்களே. ஏ ஏ ஏ. அந்த கைலாயத்தை பூமணத்தில் இறக்கி இப்பொழுது அமர்ந்திருக்கிறார்களே நமது அனந்தர்கள், அனந்தாகி தேவர்கள். அந்த பாரில் மனுமகனை பார்த்த அபரோட்சம் அப்படின்னா நம்ம கண். அப்படி பார்த்த அந்த கைலபீரான் சந்நிதி முன் கற்பகத்தின் அடியில், கற்பகத்தின் அடியில், அந்த கற்பகத்தில் அந்த கற்பக தருவாகிய நமது தெய்வத்தின் சர்வேஸ்வரனை பார்த்த கண்களுடைய இந்த அனந்தாகி தேவர்கள் வாழக்கூடிய அந்த ஊர், அவர்களுடைய சூழிலே பிறந்த நமது என்னுடைய சந்ததியர்கள் அந்த ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பணமோ இதுமோ எதுவும் நிலைக்கக்கூடியதல்ல. அந்த ஆதி மனுமகனே அந்த கைலாயத்தை இந்த பூமண்டலத்திற்கு இறக்கி சாலை என்று அதற்கு பெயர் சூட்டி அங்கே அவர்களுடைய அந்த நேரடி பார்வையிலே அவர்களை பார்த்த அந்த கண்களுடைய நமது அனந்தாதி தேவர்கள் வாழ்ந்தும் வாழ்ந்து கொண்டும் வாழ்ந்து இருக்கக்கூடிய இந்த சாலை என்பதிலே இருக்கக்கூடிய அவர்களை சாமானியமாக வந்திருக்கக்கூடிய நமது சந்ததியர்கள், இந்த பின்மேடையை மெய்வழியை பின்பற்றி வர்றவங்கள், நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அந்த பெரியோரை பெரியோர் நம்ம நினைக்கணும். அவங்களுடைய பணங்காசு, அவங்களுடைய உருவம் கருப்பு சிகப்பு, அவங்க கூண் விழுந்திருக்காங்க, அவங்க நிமிர்ந்திருக்காங்க அப்படின்னு நினைக்காம அவங்க அந்த ஆதி பிதாவையே பார்த்த அந்த கண்களை பெற்றிருக்கக்கூடிய நம்ம அனந்தர்கள், அவங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு மரியாதையும் அவங்களிடத்திலே ஒரு பரிவும் அக்கறையும் இருந்தால்தான் அந்த மெய்வழியானது உங்களுக்கு லபிக்கும். நீங்கள் இந்த உலகத்திற்கு எல்லா ஊரையும் போல அந்த மெய்வழிச்சாலையை எண்ணி விடாதீர்கள். உலகத்தில் லாத இது ஓர் ஊரென்று உத்தமர் அறிவாரல்லார் மத்திவர்கானாம். தீர்க்க தரிசியர்கள், தீர்க்க தரிசியர்கள் வந்திறங்கி திருவருள் வருஷிப்பின் அந்தரத்திலே, அந்தரத்திலே. அந்த ஊர்ல அந்த ஆதிப்பிதாவிய திருவருள் நிதமும் வர்ஷித்து நம்ம எல்லாம் ஆட்கொண்டு இருக்கிறது. அந்தரதும் துமி முழங்கும், அந்தரதும் துமி முழங்கும் திருநடனம் அசைந்து அசைந்த நாதம் நிசந்தவழும். அங்கே 5 வேளையும் இங்கே வணக்கங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. துந்துமி எக்கால நாதங்கள் இசைந்து அங்கே முழக்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஊரை நாம் சாமானியமாக நாம் எண்ணிவிடக்கூடாது. எல்லா ஊர் கோயில் மாறியும் எல்லா ஊர் மாறியும் தயவு செய்து அந்த ஊரை, அந்த மெய்வழிச்சாலையை, அந்த வளர் கைலாயத்தை யாரும் குறைத்து மதிப்பிடார்கள். அது ஒரு பாவமாக வந்துடும். அந்த ஊரும் அங்கே இருக்கக்கூடிய வாசிகளுடைய மக்களும் அவங்களுடைய சந்ததியரும் நீங்கள் எல்லாம் போடுவதற்கும் மரியாதைக்குரிய ஒரு இந்த ஒரு வாய்ப்பில் எனக்கு சொல்கிறதுக்கு எனக்கு இங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பெரிய கடலில் ஒரு ஊசி, பெரிய கடலில் ஒரு ஊசி புதைந்து இருப்பல் போலே உலகத்துக்கே ஒன்றே இடமாம். இவ்வளோ பெரிய கடல், ஒரு பகுதி நீளம், 3 பகுதி நீர்களால் சூழப்பெற்ற இந்த பெரிய பிரம்மாண்ட உலகத்திலே ஒரு ஊசி போட்டால் அந்த கடலை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. அப்படி இந்த இவ்வளோ பெரிய அகண்ட பிரம்மாண்ட இந்த உலகத்திலே இந்த மெய்வழியானது ஒரு சிறிய திட்டாக அங்கே இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தையே உய்விக்கக்கூடிய சர்வேஸ்வரனும் அவர்களை பார்த்த கண்களுடைய அனந்தாதி தேவர்களும் அவர்களுடைய வாசிலும் தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை மனசில் கொண்டு ஒரு சின்ன ஒரு இது, இப்போ நீங்கள் அங்கே வந்திருக்கிறீங்க, உங்களுடைய சிந்தனை மெய்வழி, வேதம், வேதம் ஓதுதல் மெய்வழி தொடர, இதுதான் நம்ம தெய்வம் அவர்கள் நமக்கு கொடுத்த வாக்கு. அதுதான் இறுதியான வாக்கு. வேதம் ஓதுதல் மெய்வழி தொடர. நீங்கள் அங்கே வந்திருப்பீங்க. பலவிதமான கிளை கிளைகளாக அங்காங்கே சில தவறான ஒரு கருத்துக்களை உங்கள் மனதிலே பதிய வைத்து தவறான பாதையில் கொண்டு போய் மரணத்திற்கு இட்டு செல்லக்கூடிய நிகழ்ச்சியும் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கங்கே நீங்கள் யாருமே கொண்டு போய் காதை கொடுத்து இதற்கு மேலே போகிறேன், இதற்கு மேலே போகிறேன், அங்கே போகிறதுக்கு எந்த இடமும் இல்லை, யாராலையும் எதையும் சத்தியமாக காட்டிவிட முடியாது. இந்த இடத்துல நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் மனத்துக்கு நம்ம சொல்கிற எல்லாம் இருக்காங்க, நல்லா கேட்டுக்கோங்க. நான் அதை காட்டுறேன், இதை தரேன், அதை தரேன், இப்படி தரேன், அப்படி தரேன், யாராலையும் சத்தியமாக தர முடியாது. நமது மெய்வழி தெய்வத்தை தவிர யாராலும் நம்ம அந்த இடத்தை கூட்டி செல்ல முடியாது. அதற்கு ஒரே வழி, நீங்கள் வேதத்தை படியுங்க, வேதத்தை கேளுங்க, வேதத்தை சொல்லக்கூடிய அவங்களுடைய முத்திப்பேரை கேளுங்க. வேற எதுக்கும் உங்கள் மனசுக்கு நீங்கள் இடம் கொடுத்து மரணம் என்ற அந்த பள்ளத்தாக்கிற்கு யாரும் செல்லக்கூடாது என்று உங்களை எல்லாத்திலும் இந்த நேரத்திலே நான் உங்களை எல்லா இடத்திலும் கேட்டுக்கொள்கின்றேன். அது இல்லாமல் ஒரு இந்த மாமா இருக்காங்க சொல்லுவாங்க, பெரிய பங்களா, பெரிய வீடு கட்டியிருக்காங்க, உங்களை புதுமனை புகழ் விழாக்கு உங்களை கூப்பிடுறாங்க. நீங்கள் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய ஹால், ஒரு பெட்ரூமு, அவங்க குரு அந்த சாமி கும்பிட்ற பூஜை அறை, அங்கே இருக்கக்கூடிய சமையலறை, இதை போய் பார்க்கணும். அதை விட்டுட்டு அங்கே பின்னாடி கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு போய் பாத்ரூமை பார்த்துட்டு நாறுது நாறுது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ ஒரு கேவலமான செயல்.
அதனால நீங்கள் மெய்வழிக்கு வந்தது இந்த மெய்வழி தொடர மரணமிலா பெருவாழ்வு வாழ நாம் எமனிடத்தில் நாம் தப்பிப்பதற்காக தான் நாங்கள் வந்தோம். அங்கே பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் ஒரே ஒத்த மனம் அந்த வேதத்தை படிப்பது, அந்த மெய்வழியை தொடருவது, தெய்வ வாக்கியங்களை மட்டும் கேட்பது என்ற அந்த ஒரே எண்ணத்திலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் வந்து அங்கே பணத்தால் மிஞ்சினவன், நான் எல்லா வேதத்தையும் கரைச்சி குடித்தவன், எனக்கு உலகத்தில் தெரியாதவே இல்லை, நான் கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவுங்கிறாங்க. நான் எல்லாம் தெரிஞ்ச இருந்தாலும் அங்கே தெய்வத்தினுடைய அந்த அவங்க லட்சணத்தை சொல்கிறாங்க. ஜீவ சிம்மாசனமேறிய சிவராஜ சன்னதாலங்கிருதராகிய கலிபவக்கடை அழிவடித்திட தலையகம் நிடவு செய் நிலையராகவும் ஆதி அந்தமுமான நீதி மேந்தவ ஜோதி கண்மலை தாயாகிய எங்களின் நாயகம் அவர்கள் இங்குறும் பண்டித இங்க இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கிற அந்த ககனமுகட அதிர்களை பகரக்கூடிய எந்த எவனா இருந்தாலும் நம்முடைய சிவராஜ சன்னதாலங்கிருதிட்ட இங்குறும் பண்டிதர்க்கெல்லாம் அதிபண்டிதராயும் கற்றோருக்கெல்லாம் அதிகற்றோராயும். அங்க இருக்கிற மெய்வழி தெய்வம் என்னன்னு சொல்றாங்க. இங்குறும் பண்டிதர்க்கெல்லாம் அதிபண்டிதராயும் கற்றோருக்கெல்லாம் அதிகற்றோராயும் கல்லாதவர்களுக்கெல்லாம் என்றும் கல்லாதவர் போன்றும் வீணர்களுக்கு என்றும் காணாதவர்களாய். நான் வந்து அங்கே மெய்வழியில் வந்து நான் ஜெயிச்சிடுறேன், அவங்கள கேள்வி கேட்டுறேன், அவங்களாம் அங்கே புலப்படவே கண்களுக்கு புலப்படாது. கல்லாதவர்கள் போன்றும் வீணர்களுக்கு என்றும் காணாதவர்களாய் விளங்கும் அன்பர்களுக்கு உளம்புகும் தெய்வமாய். இந்த இடத்த நல்லா கவனிக்கணும். தெய்வத்தை இருகரம் கூப்பி வேண்டி தொழுது மன்றாடி இருக்கக்கூடிய அந்த உள்ளத்திற்கு அவங்கள் இறைவனாக அங்கே உள் புகுகிறார்கள். விளங்கும் அன்பர்களுக்கெல்லாம் உளம்புகும் தெய்வமாய் வம்பர்க்கு வாளாயும். நீ வா போட்டு பார்க்கலாம், ஆனால் அங்கே போய் நின்னா மரணம் தான் உனக்கு கெதி, யாராலையும் ஜெயிக்க முடியாது. வம்பர்க்கு வாளாயும் நம்பர்க்கு நாயகமாயும் தொண்டருக்கு தொண்டராயும் ஏழையற்கு ஏழையை போன்றும் ஜெயித்து மதிப்படையலாம் என்று வருவருக்கரிய என்றும் ஜெயித்தற்கரிய ஒரு நெஞ்சாணி ஒத்த ஒரு எதிரியை போன்றும். அங்கே அந்த அந்த தெய்வமானது நீங்கள் ஜெயிச்சுப்பிடலாம், அதை நம்ம கத்த வித்தையெல்லாம் நம்ம பட்ட பாடத்தெல்லாம் அங்கே போட்டு காமிக்கலான்னு யார் வந்தாலும் அங்கே ஜெயிக்க முடியாது. என்றும் ஜெயித்தரிக்கரிய ஒரு நெஞ்சாணி ஒத்த ஒரு எதிரியை போன்றும் அவரவர் உருவத்தினை நீ அங்கே போய் நின்னாவே, அங்கே தெய்வம் சர்வேஸ்வரன் அந்த அந்த இடத்துல சன்னிதானத்தில் போய் நின்னாவே அப்படியே இந்த அண்டண்ட படைத்த உலகம் அப்படியே டாரா தெரியுமா. அவரவர் உருவத்தினை அதிக தெளிவுபடுத்தி பிரதிபிம்பமாக காட்டும் தெய்வ கண்ணாடியாய். அங்கே போய் சன்னிதானத்தினாவே உன்னுடைய முழுவும் அந்த தெய்வத்தினுடைய ஆவிக்கு தெரியும். அங்கே போய் நாங்கள் ஜெயிக்க முடியாது. சுற்றீரும் உள்ளரன் வெளி போட்டு உள்ளே கிட்ட நேரிக்கி நேர் பாதையிட்டு.
பொற்றென்ற எப்பார தூரமாம் போனொன்று போட்டு நிறுத்தி கோடியேற்றி. அந்த கிட்ட நெருக்கி அது ஒரு வேலியிட்டு அந்த ஊரை படைத்து ஒரு மகாராஜாவாகிய இந்த உலகத்தையெல்லாம் படைத்த அந்த சிவராஜர் அங்கே ஒரு கொடியை ஏற்றி, மாதவன் தவ மருந்தொன்றிருக்கு வாங்க வாருமே மரண வறுமை தீருமே சொல்றாங்க. மாதவன் தவ மருந்தொன்று இருக்குது. உலகத்தில் எத்தனையோ பண்டிதர் வந்திருக்காங்க, வைத்தியர் வந்திருக்காங்க, அது எந்த வாதனையும் தீர்க்காது. மரண பயத்தையும் மரண வாதையும் மரணமிலா பெருவாழ்வும் தரக்கூடிய அந்த செயலை அங்கே அந்த பொட்டன்ற எப்பார கூரமாம் தூணொன்று போட்டு நிறுத்தி குடியேற்றி வாங்க வாருங்கோ வாங்க வாருங்கோ என்று அங்கே முழங்கிக் கொண்டிருக்கிறது நமது கொடி. உடையானும் இங்குடையோன் என கடையாந்திரமுடையோரெலாம், உடையானும் இங்குடையோன் என கடையாந்திரமுடையோரெலாம் கட்டாயம் வாருமென்றெட்டி கூவி. கால கால நீல காலமெல்லாம் ஓடி, கால கால நீல கால மெல்லாமோடி நாளோடி எகடை நாளாகின. நாளும் பொழுது போய் சாயங்காலமாச்சி நல்லர்கள் மீட்பு தவம் தொடர்ந்தார். நாளம் காலமோ கடைகாலாகிவிட்டது. என் பேரா இருக்கிறான், என் பேத்திக்கு மட்டும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன், இந்த சொத்து பத்து நிறையா இருக்குது, அதை நான் பிரித்து அதுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன். இதுக்கு அந்த உலகத்தில் வரல. நாளம் அந்த காலம் பொழுது போயிடுச்சு. இந்த உலகம் என்னைக்கு கலைந்து போகுதோ யாருக்குமே தெரியாது. இரவுலையோ பகல்லையோ சாயந்தரத்திலையோ அத்தியான நேரத்தில் மந்திரத்திலோ இந்த உலகம் நிச்சயமாக கலைய போகிறது. காலம் கூப்பிட்றாங்க. கடைசி வாக்கா நீங்கள் மனசில் எடுத்துக்கோங்க. நான் அதை விட்டு கொடுத்துருக்கேன், மாடு கன்று இருக்குது, நிலம் இருக்குது, ஐயோ என்னோட மூணாவது மகளுடைய நாலாவது பேத்தி இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்குது. அந்த பாசத்தில் போய் மாட்டி நீங்கள் அழிந்து விடாதீர்கள். நாளோ கடை நாளாகின வாழும் யுகம் பாழாகுமென் ராளைய திலிங்கே சாலை சத்தம். நான் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் நிறைய விரிவாக பேசணும். செம்போருள் செவ்வான செம்மேருவே செம்மேருவே செவ்வி சேயப்படு தேங்கரும்பே நீரே துணையல்லா நீரே துணையல்லால் எங்களுக்கு எங்களுக்கு தாயே தனி குண நிதியரே. இந்த சபையிலே எனக்கு முத்துப்பேருரை வழங்க வாய்ப்பளித்த என்னுடைய சகோதரரும் ஈரோடு கிளைச்சபையினுடைய பொறுப்பாளரும் ஆகிய சாலை மணி அண்ணா அவர்களுக்கும், அனுமதியளித்த நமது சபைக்கரசர் அவர்களுக்கும், அனந்தாதி தேவர்களுக்கும் மீண்டும் ஒரு நமஸ்காரத்தை கூறிக்கொண்டு அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது முத்திப்பேரிலே இன்னும் விரிவாக நாம் பேசலாம் என்று கூறிக்கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.